விடுதலை போராட்ட வீரர் பிங்காலி வெங்கையாவின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு பிரதமர் narendramodi புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டின் மூவர்ண கொடி பறக்க பிங்களி வெங்கையா ஆற்றிய பணிகள் எப்போதும் நினைவு கூறத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். பிங்களி வெங்கையாவின் நினைவுகளை போற்றும் வகையில் நாட்டு மக்கள் அனைவரும் தங்களது வீடுகளில் மூவண்ண கொடியை பறக்கவிட வேண்டும் என்றும் அது தொடர்பான செல்பி புகைப்படங்களை எடுத்து பதிவு செய்ய வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். தேசிய விருது அறிவிக்கப்பட்டுள்ள குணச்சித்திர நடிகர் MS பாஸ்கருக்கு தமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடந்த 2023ஆம் ஆண்டு வெளியான பார்க்கிங் திரைப்படம் சிறந்த குணச்சித்திர நடிகர், சிறந்த திரைப்படம் மற்றும் திரைக்கதை என 3 பிரிவுகளிலும் விருதுகளை வென்றுள்ளதற்காக படக்குழுவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். தினம் தினம் திட்டங்களுக்கு பெயர் வைத்து தமிழக மக்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏமாற்றி வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தை தொடங்கியுள்ள அவர் இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மீனவர்கள், வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோரிடம் அவர் கலந்துரையாடினார். பின்னர் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய எடப்பாடி பழனிசாமி, கடன் வாங்குவதில் தமிழகம் நாட்டிலேயே முதல் மாநிலமாக இருப்பதாக கூறினார். தமிழகத்தில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்து வருவதாகவும் அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்ததும் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தமிழகத்தில் நீர்வளம் காப்போம் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்க உள்ளதாக மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் உள்ள வற்றாத ஜீவ நதிகள், ஆறுகள், ஏரிகள் என உயிர்காக்கும் நீர்நிலைகள் அனைத்தும் மாசுபாடுகளால் உயிரோட்டத்தை இழந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். உயிரோட்டத்தை இழந்து வரும் நிலையில் அவற்றை காக்கும் பொறுப்பு மக்கள் அனைவருக்கும் உண்டு என நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். எனவே தமிழக பாஜக சார்பில் நீர்வளம் காப்போம் எனும் பிரச்சாரத்தை முன்னெடுக்க இருப்பதாக நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். ஆடிப்பெருக்கு திருநாளில் ஆறுகள் பாதுகாப்பிற்காக அடித்தளம் போடப்படும் என்றும் நயினார் நாகேந்திரன் அறிவித்துள்ளார். அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட்டில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு புறப்பட்ட 4 விண்வெளி வீரர்கள் வெற்றிகரமாக விண்வெளி நிலையத்திற்கு சென்றடைந்தனர். நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து ஃபால்கன் 9 ராக்கெட் மூலம் ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலம் அமெரிக்காவை சேர்ந்த இருவர் ஜப்பான் மற்றும் ரஷ்யாவின் விண்வெளி வீரர்களை சுமந்து கொண்டு சர்வதேச விண்வெளி நிலையத்தை நோக்கி புறப்பட்டது. அவர்கள் இன்று சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தனர். 6 மாத காலம் அங்கு தங்கும் அவர்கள் பல்வேறு அறிவியல் பரிசோதனைகள் மற்றும் தொழில்நுட்ப செயல் விளக்கங்களை மேற்கொள்வார்கள். மேலும் சந்திரனில் தரையிறங்குவதை உருவகப்படுத்துதல், விண்வெளி பயணத்திற்கான கண் பாதுகாப்பு முறைகளை சோதித்தல், விண்வெளியில் தாவர செல்கள் எவ்வாறு பிரிகின்றன போன்றவற்றை அவர்கள் ஆய்வு மேற்கொள்ள உள்ளார்கள்.
உக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலில் 31 பேர் கொல்லப்பட்டனர். 150க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ரஷ்யா உக்ரைன் இடையே கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேல் சண்டை நீடித்து வரும் நிலையில் நேற்று உக்ரைன் தலைநகர் கீவ் பகுதியில் ரஷ்ய படைகள் அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டனர். இத்தாக்குதலில் சுமார் 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தினர். இந்த தாக்குதலில் 2 குழந்தைகள் உட்பட 31 பேர் உயிரிழந்தனர். 150க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தனர். சமீபத்தில் ரஷ்யா நடத்திய தாக்குதல்களில் இது மிகப்பெரிய தாக்குதல் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கூறும்போது தாக்குதல் நடத்திய பகுதிகளில் மீட்பு பணி தீவிரமாக நடந்து வருவதாக தெரிவித்தார். இங்கிலாந்துக்கு எதிரான 5வது மற்றும் கடைசி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் 3ஆம் நாளான இன்று இந்திய அணி நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறது. லண்டன் ஓவல் மைதானத்தில் கடந்த 31ஆம் தேதி தொடங்கிய இந்த போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் 224 ரன் எடுத்தது. தொடர்ந்து விளையாடிய இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 247 ரன் எடுத்தது. இதையடுத்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணி நேற்று ஆட்ட நேர இறுதியில் 2 விக்கெட் இழப்பிற்கு 75 ரன் எடுத்திருந்தது. இன்று மூன்றாம் நாள் ஆட்டத்தை தொடர்ந்து விளையாடி வரும் இந்திய அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் சற்று முன்பு வரை 4 விக்கெட் இழப்பிற்கு 207 ரன் எடுத்து ஆடி வருகிறது.